சங்கீதம் அறுபத்தி ஒன்பது பதினான்கு, பதிமூணு பதினாலு வாசிங்க.
ஆனாலும் கர்த்தாவே, அனுக்கிரக காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். தேவனே,
சங்கீதம் அறுபத்தி ஒன்பது பதினாலு ஆ பதி பதிமூணு வாசிங்க. தேவனே, கரெக்ட் தான் வாசிங்க.
உமது மிகுந்த கிருபையினாலும் உமது இரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும்.
மிகுந்த கிருபையினாலும், அடுத்து ரட்சிப்பின் ரட்சிப்பின் சத்தியம்னா என்ன? கர்த்தர் நமக்கு ப்ராமிஸ் பண்ணியிருப்பார்ல, பயப்படாத, நான் உன்னை விடுவிப்பேன், நான் உன்னை காப்பாற்றுவேன், நான் உன் கூட இருப்பேன். இதுதான் அவர் சொல்றார். அந்த அந்த என் லைஃப்ல ஒரு விடுதலைக்கான செய்தியெல்லாம் கேட்க பண்ணீங்கள் ஆண்டவரே, அந்த ரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு ஆண்டவரே உங்க கிருபையினாலும் செவி கொடுத்தார். அடுத்த வார்த்தை,
நான் அமிழ்ந்தி போகாதபடிக்கு
நான் அமிழ்ந்து போகாதபடிக்கு என்னை தூக்கிவிடும், என்னை பகைக்கிறவர்களினின்றும் நிலையாத ஜலத்தினின்றும் நான் நீங்கும்படிக்கு.
சேற்றி நின்று நிலையான
நானா போய் மாட்டிடக்கூடாது. இப்ப நம்ம அடுத்து இதுக்கு தான் ஜெபம் பண்ணணும். அதாவது நிறைய காரியத்துல நாம போய் மாட்டுறோம், நாம போய் மாட்டுறோம். அப்பா நான் நீங்கும்படிக்கு, நான் நீங்கும்படிக்கு. நூற்றி நாற்பத்தி இரண்டாவது சங்கீதம், சாரி நூற்றி நாற்பத்தி ஒன்று எட்டு முதல் வாசிங்கள்.
ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தாவே, என் உம்மை நோக்கி இருக்கிறது, உம்மை நம்பி இருக்கிறேன்.
என் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது, உம்மை நம்பி இருக்கிறேன், என் ஆத்துமாவை வெறுமையாக விடாதையும்,
என் ஆத்துமாவை வெறுமையாக விடாதேயும். அவர்கள் எனக்கு வைத்த
அவர்கள் எனக்கு வைத்த கண்ணியின் சிக்குகளுக்கும் சுருக்குகளுக்கும் என்னை விலக்கி ரட்சியும்.
கண்ணியின் சிக்குகளுக்கும் அக்கிரமக்காரரின் சுருக்குகளுக்கும் என்னை விலக்கி ரட்சியும்.
அடுத்த வார்த்தை, துன்மார்க்கர் தங்கள் வலைகளில் அகப்படுவார்களாக.
துன்மார்க்கர் தங்கள் வலைகளில் அகப்படுவார்களாக.
எல்லாரும் சொல்லுங்க, நானோ அதற்கு தப்பி கடந்து போவேன்.
நானோ
மாட்டிடக்கூடாது. வசனம் எல்லாம் படிக்கும் போது உங்க லாங்குவேஜ்ல அதை மாத்திரணும். அப்ப அது உங்களுக்கு உங்க ஹார்ட். அதான் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு ஏழு சொன்னேன்ல, இந்த பலவீனம் நீக்கும்படி நான் ஜெபித்த பைபிள் லாங்குவேஜ். என் லாங்குவேஜா இப்படி சொல்லுவேன்னா கஷ்டமா இருக்குப்பா.
அவ்வளவுதான். ஆமென். கைவிடாதையும் என்பது பைபிள் லாங்குவேஜ். நம்ம லாங்குவேஜா விட்டுறாதீங்கப்பா. சி, இது எப்பவுமே இந்த பைபிளை நம்ம ஹார்ட்டோட இணைக்க பார்க்கணும். வெறும் வெறும் உதட்டுல மட்டும். அதனாலதான் ஒரு தேவ பிள்ளை, அதாவது இருதய ஆவியோடு உண்மையோடுன்னு சொல்லும் போது ஹார்ட்டு நம்ம உதட்டோடு இணையாத உதட்டின் வார்த்தைகள் எல்லாம் வெறும் வார்த்தைகள். அதனால அதை நீங்க உங்களுக்குள்ள கொண்டு வரணும், உங்களுக்குள்ள. ஆமென். கண்ணிகள் சுருக்குகள் ஆமென் வைக்கிறாங்க. அப்ப என்னை காப்பாத்திருங்க, என்ன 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 அதுக்கு அதை விட்டு நீக்குங்க, என்னை பகைக்கிறவர்கள் என்றும் நானாக போய் மாட்டிடக்கூடாது. நானாக போய் சில இடத்துல சில பிசினஸ் போய் மாட்டுவாங்க பாருங்க. எல்லாத்துலயும் நான் ஒரு காரியத்தை சொல்லும் போது அது அது எல்லா ஆங்கிளையும் பார்க்கணும். ஆமா, நானா போய் சில போய் மாட்டிருவாங்க மாட்டிருவாங்க. சில சிலருக்கு ஹெல்ப் பண்ண போய் மாட்டிருக்காங்க தெரியுமா? ஹெல்ப் பண்ண போய் எத்தனை பேர் அவ்வளவு அழுவாங்க பாருங்க வீட்டுல. இவங்க அழுததை பார்த்து இவங்க மனசு தாங்காம இவங்க கிட்ட இருக்கிறதையும் கொடுத்து, அதுவும் இல்லாம இன்னொருத்தங்க கிட்ட இருந்து கடன் வாங்கி ஜாமீனுக்கு, எனக்கு தெரியும் ஒரு சகோதரி அப்படி கொடுத்து கடைசியில வாங்குறத வரை அழுவாங்க பாருங்க. சிலரு, எல்லாரும் இல்ல, சிலரு வாங்கினதுக்கு அப்புறம் அழ விடுவாங்க. அப்படி கிருபை பெற்றவங்க. எனக்கு தெரியும் அந்த சகோதரி, அவங்களுக்கும் இந்த கடனுக்கும் சம்பந்தமே கிடையாது. நல்ல வேலை, நல்ல கவர்மெண்ட் ஜாப். ஆனா இன்னொருத்தங்க வந்து அழுததுனால பரிதாபப்பட்டு அவங்க வேலையை ஜாமீனா வச்சு வாங்கி கொடுத்தாங்க எத்தனையோ லட்சங்கள். அவங்க வாங்கிட்டு இன்னா தார இன்னா தாரேன்னு போயிட்டு கடைசியில இந்த சகோதரி எங்க நிக்கிறாங்கன்னா ஜெயில நிக்கிறாங்க, ஸ்டேஷன்ல நிக்கிறாங்க. அங்கிருந்து போன் பண்ணி ஜெபம் பண்ண கேட்கிறாங்க, ஏன் இப்படி வாங்கினீங்க கேட்டா இப்படி வந்து அழுதாங்க. சி, ஒரு பைபிள் பைபிள் வந்து என்ன சொல்ல தெரியுமா? நன்மை செய்ய திராணி இருக்கும் போது, உனக்கு திராணி இல்லைன்னா எப்படி கடன் வாங்கி செஞ்சு கொடுன்னு பைபிள் வந்து சொல்லல. பைபிள் சொல்லாததை வந்து செய்யாதீங்க. உங்களுக்கு திராணி இருக்கா? அடுத்து அதை செய்ய தக்கவர்களுக்கு, யாருக்கு அவங்க உண்மையில கஷ்டப்படுறாங்க, ஆனா அவனுக்கு திராணி இருக்குன்னா செய்யணும். அது செய்யாம இருந்தா பாவம்னு பைபிள்ல இருக்கு. ஆனா அது சும்மா இல்ல, செய்யத்தக்கவர் இவங்களுக்கு செய்யலாமா? செய்யலாம். ஆமே, திராணி இருக்கு, செய்யத்தக்கவர்களுக்கு திராணி. இது வந்து நீ ஜாமீன் என்ன அடுத்து, ஐயோ உங்க உங்க நீங்க செஞ்சதை வாழ்நாளெல்லாம் மறக்க மாட்டேன் இப்படி ஒரு கும்பிடு போடுவாங்க பாருங்க, கடைசி கும்பிடு.
ஆ, எல்லாரையும் நான் சொல்லல, சிலர் சிலர் வந்து எத்தனை பேர் இப்படி கடன் வாங்கி கொடுத்து எத்தனை பேர் நம்முடைய சபையிலே சிலர் கண்ணீர் வடிக்கிறாங்க. ஏன்னா அந்த பழக்கத்துல ஒருத்தங்க பழக்கத்துல தங்கள்கிட்ட இருக்கிற ஜுவலெல்லாம் கொடுத்துட்டாங்க. கொடுத்து அவங்க என்ன சிஸ்டர் இப்ப திருப்பி தந்துருவோம். சிலர் எப்படின்னா கொஞ்சம் வாங்குவாங்க, அதை அடுத்த மாசம் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அடுத்து பெருசா வாங்குவாங்க. அப்ப இவங்க மனசுல எப்படி இருக்கும் தெரியுமா? அன்னைக்கு வாங்கினத தந்துட்டாங்க. ஆ, அதுக்கப்புறம் நீங்க ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கேட்ட உடனே இப்படி நிறைய பேரை சொல்ல முடியும். ஒரு சகோதரர் இப்படிதான் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு அந்த இவரு எப்படி கொடுத்தாருன்னா வட்டி வாங்கி கொடுத்திருக்கிறார். வட்டிக்காரன் இவர் கழுத்தை பிடிக்கிறான். இவர் போய் அவங்க வீட்டுல போய், ஏன்னா அவங்க இன்னாதாரம் இன்னாதாரம் வீட்டுல போய் தெரிஞ்சு பழக்கம் வேண்டாம். ஆ வாங்க அப்படி கூப்பிடும் போதே ஆ வாங்க இருந்த கடனை எப்படியா தாங்கன்னு சொன்னோன்னா அவங்க என்ன சொன்னாங்க, வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னாங்களாம். அவர் வீட்டுக்கு வெளியே இருந்து போன் பண்ணி அழுறாரு. நான் வந்து எனக்கு எதுக்கோ கேட்கல, நான் கொடுத்த வட்டிக்கு என்ன சொன்னாங்க, வீட்டை விட்டு வெளியே போட்டாங்க. வெளியே போன்னு சொல்லி கதவை ஓங்கி ஒரே அடி. ஆமென். இப்படிப்பட்டு நிலையில யாராவது இருக்கிறீங்கன்னா இப்படி உங்களுக்கு ஹெல்ப் இப்படி பண்றாங்க தெரியுமா? உங்களுக்கு முடியலைன்னா அவங்கள்ட்ட முடியலன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க. கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறார். இதை வந்து பொறுக்கவே மாட்டார் ஆண்டவர். அதே நேரத்துல இன்னொருத்தங்களுக்கு சொல்றேன், இந்த மாதிரி கடன் வாங்கி எல்லாம் நீங்க வந்து ரொம்ப இரக்கம் இரக்கப்பட்டு தான் செய்வோம். ஆமென். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த வலையில போய் மாட்டிடக்கூடாது. மாட்டி எத்தனை பேர் தெரியுமா, எத்தனை பேர் தெரியுமா நம்புவாங்க. சிலர் நம்புவாங்க. ஒரு சகோதரி நம்ம சர்ச்சில் இருக்கிறாங்க. அவங்க என்னன்னா ஒரு ஊழியக்காரர். அந்த ஊழியக்காரர் என்னன்னா, ஆண்டவர் உங்ககிட்ட தான் இந்த ப்ராஜெக்டுக்கு வாங்க சொன்னான்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருந்து மொத்த லட்சத்தையும் வாங்கிட்டு கடைசியில கேட்ட உடனே சபிச்சிருவேன், நீ ஏன்ட்டே வந்து கேட்கறியா? கண்ணீர் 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 கண்ணீர். ஆமென். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர்கிட்ட அந்த கிருபையை கேட்கணும், ஞானத்தை கேட்கணும். சாலமோன் கேட்டார்ல, ஆண்டவரே எனக்கு தெரியல, போக்குவரவு அறியாதவன், எனக்கு அந்த ஞானத்தை கொடுங்க, நான் போய் மாட்டிடக்கூடாது. கைகளை உயர்த்தி, அப்பா என்ன நீங்கு என்ன நீங்கும்படி செய்யுங்கப்பா, என்னை பகைக்கிறவர்களின் என்றும் நிலையாத ஜலத்தினின்றும் நான் நீங்கும்படி செய்யும், நான் நீங்கும்படி செய்யும். ஒரு வார்த்தை அப்படி ஜெபம் பண்ணுங்க. நானா போய் எதுலையுமே மாட்டிடக்கூடாது, என் பிள்ளைங்க போய் மாட்டிடக்கூடாது. அப்பா ஆண்டவரே தடுக்குங்க அப்பா, பவுல தடுத்தீங்களே அப்பா, இரவோடு இரவா யோசேப்பிட்ட சொன்னீங்களே பிள்ளைய தூக்கிட்டு ஓடுன்னு, அந்த கைடன்ஸ் எங்களுக்கு வேணும். துன்மார்க்கர்கள் தங்கள் வலையிலே சிக்கி போவார்களாக, நானோ அதற்கு நீங்களாகி விடுவிக்கப்படுவேன் இயேசுவின் நாமத்திலே. ஆமென். இந்த நேரத்துல இப்ப நான் இந்த இவ்வளவு டீட்டெயிலா சொன்னதுனால அப்படி பணம் கொடுத்து ஏமாற்றப்பட்டவங்களுக்காக ஜெபம் பண்ண போறோம். ஒரு விஷயம், எல்லாரும் கைகளை உயர்த்தி. அடுத்து அவங்க வீட்டு பத்திரத்தை வச்சு கொடுத்திருக்கிறாங்க, கடன் வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. ஏசப்பா அப்படி அப்படி ஆண்டவர் இன்னொருத்தங்களுக்கு உதவி செய்து நடுத்தெருவில் நிக்கிற சூழ்நிலையில இருக்கிற உள்ளங்களுக்காக அப்பா அவங்க இரக்கம் செஞ்சிருக்கிறாங்க அப்பா. ஆனா சில புத்தீனமா செஞ்சிட்டாங்க, சில அறியாமையில செஞ்சிருப்பாங்க. கர்த்தாவே என்ன குறை இருந்தாலும் மன்னிச்சு ஆண்டவர் அவர்கள் அதை திருப்பி கொள்ளும்படிக்கு கர்த்தர் உதவி செய்வீராக, உதவி செய்வீராக, உதவி செய்வீராக, உதவி செய்வீராக. அப்படி வாங்கினவங்களுக்குள்ளும் அந்த ஒரு உணர்வையும் ஒரு தெய்வ பயத்தையும் கொடுங்க ஆண்டவரே, கொடுங்க ஆண்டவரே.